கோலிவுட்டில் சில ஜோடிகள் எல்லாம் பிரியவே பிரியாது என ரசிகர்கள் நம்புகிறார்கள். அப்படி அவர்கள் நம்பிய ஜோடிதான் ரவி மோகன் ஆர்த்தி ஜோடி. ஆனால் யாரும் எதிர்பாராத விதமாக பிரிந்து விட்டார்கள். ஆர்த்தியை விவாகரத்து செய்வதாக ரவி மோகன் அறிக்கை வெளியிட்டதை பார்த்து 90s கிட்ஸ்களுக்கு எல்லாம் காதல் மீதான நம்பிக்கையே போய்விட்டது. இந்நிலையில் ஆர்த்தி தன்னை பல ஆண்டுகளாக கொடுமைப்படுத்தியதாக கூறி அறிக்கை வெளியிட்டுள்ளார் ரவி மோகன். என் பொண்டாட்டி மாதிரி யாரு மச்சான்னு சொல்லி வந்த ரவி மோகனே ஆர்த்தியை பற்றி இப்படி சொல்லி இருக்கிறார் என்றால் ஏதாவது நடந்திருக்கும் போன்று என பாவப்படுகிறார்கள் சினிமா ரசிகர்கள். திருமண வாழ்க்கையில் பெண்கள் மட்டுமே கொடுமையை அனுபவிப்பது இல்லை, ஆண்களும் அனுபவிக்கிறார்கள். அதுதான் ரவி மோகனுக்கு நடந்திருக்கிறது என்கிறார்கள் தங்கள் வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவர்கள். இந்நிலையில் பாடகி சுசித்ரா அடிக்கடி சர்ச்சைக்குரிய விஷயங்களை பற்றி பேசி சமூக வலைதளத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். சமூக வலைதளத்தில் ரவி மோகன் குடும்ப பிரச்சனை அதிகமாக பேசப்படுகிறது. அதை பற்றி தன்னுடைய கருத்தை வெளியிட்டு வீடியோக்கள் வெளியிட்டு கொண்டிருக்கிறார். அந்த வரிசையில் இப்போது ரவிமோகன் மற்றும் அவருடைய மனைவி ஆர்த்தி விவாகரத்து விஷயத்திலும் தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். ரவிமோகன் ஆர்த்தியை பிரிய போகிறேன் என்று அறிக்கை வெளியிட்ட போதும் ரவிமோகனுக்கு சப்போர்ட் செய்து சுசித்ரா வீடியோக்கள் வெளியிட தொடங்கியிருந்தார். அப்போது ஆர்த்தி மீது பல குற்றச்சாட்டுகளையும் வைத்திருந்தார். ஆர்த்தி மிகவும் பிரம்மாண்டமாக செலவு செய்யக்கூடியவர். அவருக்கு ரவியால் சம்பாதித்து போட முடியாது. ஜெயம் ரவியால் மட்டுமல்ல, யாராலுமே ஆர்த்திக்கு சம்பாதித்து கொடுக்க முடியாது. அந்த அளவிற்கு ஆடம்பரமாக செலவழிக்கக்கூடியவர். அவருடைய ஹேண்ட்பேக்கின் விலை கூட லட்சத்தில் தான் இருக்கும் என்று அப்போதே சுசித்ரா பேசியிருந்தார். அதே போல இப்போது ரவிமோகன் மற்றும் ஆர்த்தி இருவரும் மாறி மாறி அறிக்கை வெளியிட்டுக் கொண்டிருக்கும் நேரத்தில் ரவிமோகனுக்கு தொடர்ந்து தன்னுடைய சப்போர்ட்டை கொடுத்து வருகிறார். இந்த நிலையில் இவர்களுடைய விவாகரத்திற்கு காரணமே நடிகர் தனுஷ் தான் என்று அதிர்ச்சி அளித்திருக்கிறார். அதில் அவர் பேசும்போது ஆர்த்தி ரவி திருமணத்திற்கு முன்பு ரவி மோகனை காதலிக்கும் வரை வேறொரு பெண்ணாக இருந்ததாகவும் திருமணத்திற்கு பிறகு அப்படியே மாறிவிட்டார் என்று சுசித்ரா பேசியிருக்கிறார். ஜெயம் ரவி ஷூட்டிங் போன பிறகு ஆர்த்தி பார்ட்டிக்கு கிளம்பி போய்விடுவார். அப்படி பார்ட்டிக்கு போகும்போது தனுஷுடன் பழக்கம் ஏற்பட்டு இருவரும் நெருக்கமாக இருந்தனர். இந்த விஷயம் எல்லாம் ரவி மோகனுக்கு தெரிந்த பிறகுதான் ஆர்த்தியை விட்டு பிரிய முடிவு செய்தார். தன்னுடைய மகன்களை வைத்து ரவி மோகனை பிளாக்மெயில் செய்து வருகிறார் என்றெல்லாம் சுசித்ரா தெரிவித்திருக்கிறார். அதோடு தனுஷ் மற்றும் ஆர்த்தி இருவரும் ஆரம்பத்தில் எடுத்த ஒரு புகைப்படத்தையும் சுசித்ரா தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் பகிர்ந்து அதில் அவர்கள் இருவரும் செல்ஃபி எடுக்கிறேன் என்கிற பெயரில் ஒரே போஸ்ட் கொடுத்து புகைப்படம் எடுத்திருக்கிறார்கள். புகைப்படத்திற்கு அர்த்தம் என்ன தெரியுமா?
என்று அவருடைய ஒரு விளக்கமும் கொடுத்திருக்கிறார். சுசித்ராவின் பேச்சுக்கு தனுஷ் மற்றும் ஆர்த்தியின் ரசிகர்கள், நண்பர்கள் சுசித்ராவை திட்டி வருகிறார்கள். அதே நேரத்தில் ரவி மோகனின் ரசிகர்கள் சுசித்ராவை பாராட்டியும் வருகிறார்கள். ரவி மோகனின் குடும்ப பிரச்சனை இப்போது சோசியல் மீடியா பக்கங்களில் அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் நிலையில் அவருடைய மனைவி ஆர்த்தி பற்றி சுசித்ரா வெளிப்படையாக இன்னொரு நடிகருடன் தொடர்பு என்று பேசியிருப்பதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சர்ச்சைக்கு ஆர்த்தி விரைவில் விளக்கம் கொடுக்க வேண்டும் என்பது பலருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.